நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ கடந்த 20 நாட்களாகவே Myv3 இது வந்து எல்லாருக்குமே இப்போ தான் வந்து தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு வந்து இப்போ தான் தெரிஞ்சிருக்கும். இந்த நிறுவனம் இப்போ மூட போகிறதுக்கு, ஆப்பை க்ளோஸ் பண்ண போகிறதுக்கு முக்கிய காரணமே இந்த நிறுவனத்தோட நிறுவனர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சக்தி ஆனந்த் அவர்கள் செய்த சூழ்ச்சி செயல் தான் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து அப்பட்டமாகவே அம்பலமாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இவர் என்ன பண்ணார், இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணுறதால இவருக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பா, வீடியோக்குள்ள போகலாம். Myv3 இப்போ இந்த கான்செப்ட் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எவ்வளோ பேர் எவ்வளோ வீடியோக்களை வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஆப்பை இப்போ இவருக்கு க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணால் தான் இப்போ கடைசியாக வந்த வருமானத்தை வந்து சுருட்டிட்டு ஓட முடியும். ஆனால் இவராக சுருட்டிட்டு ஓடுனார்னா அதுக்கு வந்து இவருக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பேரை வந்து விளைவிக்கும். அப்படி இல்லாமல் அரசே வந்து இதை மூட வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவர் பல வேலைகள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. முதல் முதல்ல என்ன வேலை பண்ணார் அப்படின்னு சொல்லி தான் இதுக்கு முன்னாடி எத்தனோ டைம் அந்த ஆப்பு மேலே வந்து கேஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்போல்லாம் எந்த ஒரு இதுவுமே பண்ணல. இப்போ திடீர்னு கோயம்புத்தூருக்கு கூட்டத்தை சேர்த்தாரு. என் கேட்டால் கூட்டத்தை வந்து நாங்கள் கூட்டல, Myv3 ஆப்பில் இருந்தவங்க ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸை பார்த்த எல்லாருக்குமே தெரியும் அந்த கூட்டத்தை கூட்டினது Myv3 காரங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கூட்டத்துக்கு வர முடியாதவங்க சிஎம் செல்லுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நம்ம நிறுவனம் வந்து எங்களுக்கு கரெக்டாக பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் கமெண்ட், அதாவது கவர்மெண்ட் கிட்ட பாசிட்டிவாக நம்ம நிறுவனத்தை பற்றி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மணி. எதுக்காகனா ஆப்பை க்ளோஸ் பண்ணாலும் கம்பெனிக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாது, கவர்மெண்ட் தான் இதை வந்து மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதில் இருக்கிற மெம்பர்களை வந்து முட்டாள் ஆக்கணும். அதுதான் இவரோட முக்கியமான இப்போதைக்கு வேலை. அப்புறம் நேற்று கூட பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆஃபீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருப்பாங்க. அப்போ வந்து கம்ப்ளைண்ட் இவர் வந்து கைது பண்ணிப்பாங்க. நார்மலாக இப்போ எஸ்பி ஆஃபீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணனா எத்தனை பேர் போகலாம் சொல்லுங்கள்? இவர் ஒரு கூட்டத்தையே கூட்டு போனார். அப்போது அங்கே போய் ஒரு விதி மீறல் பண்ணாதான் இவரை கைது பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டே இந்த ஆப்பை தடை செய்யும். அந்த ஒரு நோக்கம் தான் சக்தி ஆனந்தோட நோக்கம். அதனால தான் 200க்கு மேற்பட்டவங்க வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து இது வந்து கூட்டு போனார், கைது பண்ணிட்டாங்க. இப்போவும் இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணலை அப்படின்னா சக்தி ஆனந்த் வெளியில் வந்தோடனே இன்னும் அதுக்கடுத்த மூவ் பண்ணுவார், கூட்டத்தை சேர்த்து ஏதாவது பண்ணுவார். ஏன்னா இவருக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது, ஆப்பை கவர்மெண்ட்டாகவே மூடின மாதிரி மூடணும். அப்போனா தான் மிச்சம் இருக்கிற பணத்தை பல்லாயிரம் கோடி கணக்கில் வந்து டிரான்சாக்ஷன் அமௌண்ட்டை மக்களுக்கு கொடுத்தப்போ மிச்சம் இருக்கிற பணத்தை வந்து சுருட்டிட்டு ஓட முடியும். ஏன்னா கம்பெனி இன்னும் தொடர்ந்து செயல்பட்டால் மாதம் மாதம் வந்து எல்லாருக்கும் அமௌண்ட் கொடுக்கணும். கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு அமௌண்ட் கொடுக்க வேண்டாமே, அதுதான் இவரோட பெரிய மாஸ்டர் பிளான். கம்பெனி நிறுவனர் இவரா அப்படின்னு கேட்டால் அது எல்லாருக்குமே ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. இவர் வந்து நிறுவனர் மாதிரி தெரியல. இவர் வந்து V3 டிவியில் வந்து ஒர்க் பண்ணவர். இவர் வந்து அந்த கோயம்புத்தூருக்கு எல்லாரும் கூட்டமாக கூடுனாங்க பார்த்தீங்களா? அப்போ எல்லாருமே Myv3ல இருக்காமே ஸ்டேட்டஸ் வச்சுருப்பாங்க. எல்லாருமே பஸ்ஸில் போகும்போது அவங்களுக்கு வந்து இன்கம் எல்லாருமே ஸ்க்ரீனில் காட்டின மாதிரியே வீடியோ எடுப்பாங்க. வீடியோ எல்லாமே அவங்களுக்கு என்னென்ன ப்ரூஃப் தன்மை எல்லாமே கலெக்ட் பண்ணாங்க. எங்களுக்கு இது மாதிரி பேமெண்ட் வந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் இது மாதிரி கோயம்புத்தூர் போகிறோம், ஆல்ரெடி 1 வீக் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த டேட்டில் எல்லாரும் நீங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்துடணும் அப்படின்ட்டு. வராதவங்க சிஎம் செல்லில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து கொடுத்தாப்புல. இப்போ எங்கள் அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இப்போ எஸ்பி ஆஃபீஸ்க்கு ஒரு கூட்டத்தை திரட்டிட்டாப்புல. அடுத்த கட்ட மூவ் வந்து அவர் வெளியில் வந்ததுக்கு தான் தெரியும் அடுத்து என்ன இவர் வந்து கோமாளித்தனம் பண்ண போறாரு, அந்த Myv3 இருக்க மெம்பர்களை என்னெல்லாம் முட்டாள்தனம் பண்ண போறாருன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம். Thank you.